இந்த வார வா தமிழா வாவில்
பட்டிமன்ற pechalar ஆனதுக்கு அப்புறம் எந்த வாழ்க்கைய நீங்க மிஸ் பண்றீங்க அதை சொல்லுங்க.
உடை கட்டுப்பாடுங்க சார். ஜீன்ஸ் பேண்ட் ஒரு டிஷர்ட் போடணும்னு போட்டு ஒரு போட்டோ போட்டா கூட பட்டிமன்றத்துல பார்த்தா குடும்ப குத்துவிளக்கா இருந்து பேசுறாங்க, இங்க வந்து பார்த்தா ஜீன்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த உடை கட்டுப்பாடு வந்து இருக்கு.
இயல்பா இருக்க முடியாது, சமூகத்துக்கு பயந்துகிட்டே இருக்கணும். ஒரு புகை பிடிக்க முடியாது, ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மது அருந்துவாங்க. இப்போ ஒரு இளமை காலமாக இருக்கும், அந்த டைம்ல வந்து நம்ம மது அருந்த முடியுமான்னு கேட்டேன்னா மது அருந்த முடியாது. இது எல்லாம் வெளியில சொல்ல முடியாது. ஆனா எங்களுக்கும் ஆசைகள் இருக்கும், மனுஷன் தானே.
இப்போ நான் இன்ஸ்டாகிராம்ல என்னோட போட்டோ எடுத்து போட்டு ஹே கிரேசி பெண்ணே அப்படின்னு நான் ஒரு சாங் வச்சு போட்டா, நீ பட்டிமன்ற pechalar, எப்படி நீ இந்த சாங் எல்லாம் கேட்கற அப்படின்னு.
உங்களுக்கு லவ் எல்லாம் வந்து ப்ரொபோஸ் பண்றாங்களா?
ஸ்கூல்லயே வந்து எல்லாரும் ரோஜா பூ எடுத்துட்டு டைரி மில்க் எடுத்துட்டு சுத்துவானுங்க இந்த வேலண்டைன்ஸ் டே வந்ததுன்னா. நானும் தானடா பொண்ணா இருக்கேன், நானும் தானே ஸ்கூல்ல எல்லாம் படிக்கிறேன், எவனும் என்கிட்ட நெருங்க மாட்டேங்கிறீங்களேடா அப்படின்னு பார்த்தா மைக்கு எடுத்தாலே அருவாவை தூக்குற மாதிரி பாக்குறாங்க.
அனுஜ் டைல்ஸ் மற்றும் ஆனந்த் பனியன்கள் மற்றும் உள்ளாடைகள் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.